ஒரு சின்ன குறிப்பிட்ட ஒரு டியூரேஷன்ல உங்களுக்கு நிறைய கேள்விகளை வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம்.
நம்மள மாதிரி படிக்கக்கூடிய T N P S C ஆஸ்பிரண்ட்டுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு உந்துதலான வரி அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ தமிழக தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவ மாணவிகளுக்கு என் இனிய வணக்கங்கள். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இனிமே தமிழ் ரிலேட்டடாக இருக்கிற எல்லா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸும் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம். டாபிக் வைஸ் உங்களுக்கு வந்து இதை ஒன் பை ஒன் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டே வரப்போகிறோம். ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எல்லாமே குவாலிட்டியான கண்டென்ட் தான் நான் வந்து ப்ரொவைட் பண்ணுவேன். ஸோ அந்த வகையில் இந்த வாட்டி உங்களுக்கு தரப்போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, பகுதி ஈல இருந்துட்டு ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து நம்ம கவர் பண்ணுவோம். பகுதி ஆ ஆ இது எல்லாத்துலேயுமே வந்து ஒன் பை ஒன் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டே வரப்போகிறோம். ஸோ எல்லாருமே வந்து இந்த பதிவை வந்து பயன்படுத்திக்கோங்க அப்படின்றது என்னோட ஒரு ரிக்வெஸ்டாக வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன ஒரு டியூரேஷன்ல ஒரு சின்ன குறிப்பிட்ட ஒரு டியூரேஷன்ல உங்களுக்கு நிறைய கேள்விகளை வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். நீங்க இதை கேட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நிறைய கேள்விகள் வரப்போற எந்த எக்ஸாமா இருந்தாலும் உங்களுக்கு அது ரொம்பவே பயனுள்ளதா இருக்க போகுது. ஸோ இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பதிவை வந்து நம்ம டீம் மெம்பரான தினமும் T N P S C டீமை சேர்ந்த ஒருத்தவங்க தான் வந்து உங்களுக்கு வந்து டீச் பண்ணுவாங்க. ஸோ நானும் எப்பப்போ வர முடியுதோ அப்போ வந்து நான் உங்களுக்கு வந்து அதை வந்து டீச் பண்ணிட்டே வரேன். ஸோ அப்பப்போ நீங்க ஷார்ட்ஸும் பாருங்க. ஷார்ட்ஸ்ல நிறைய இன்ஃபர்மேஷன் ஒரு நிமிஷத்துல நான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்டே இருக்கேன். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இப்போ வந்து நம்ம டீம் மெம்பர் வந்து உங்களுக்கு வந்து இந்த லெசன்ஸை வந்து கண்டினியூ பண்ணுவாங்க. Thank you.
Hello everyone, welcome to Thinamum T N P S C by Usthadian Academy. நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ், அதாவது சிலபஸில் இருக்கக்கூடிய பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். ஸோ இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தராக நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். ஸோ அதில் இப்போ நாம இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா நாமக்கல் கவிஞர். ஸோ நாமக்கல் கவிஞர் எங்கே பிறந்திருப்பாரு? மோகனூர்ல பிறந்திருப்பாரு. நாமக்கல் மாவட்டம் மோகனூர்ல பிறந்த ஒரு நபர் தான் யாரு? நாமக்கல் கவிஞர். ஸோ இவரை பற்றி இதுவரைக்கும் கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னு பார்க்கலாம். சரியான இணைகளை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி. ஸோ இது கரெக்டாக கொடுத்துருக்காங்களா? பகுத்தறிவு கவிராயர்னு யாரை சொல்லுவோம்? உடுமலை நாராயண கவியை தான் சொல்லுவோம். அண்ட் then உவமை கவிஞர் பெருஞ்சித்திரனார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து தப்பு. உவமை கவிஞர் யாரு? சுரதாவை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், அதாவது சுப்பு ரத்தினதாசன் அவரை தான் உவமை கவிஞர் அப்படின்னு சொல்லுவோம். அண்ட் then காந்திய கவிஞர் வே ராமலிங்கனார். ஸோ இது கரெக்டு தான். ராமக்கல் கவிஞர் அவருடைய இயற்பெயர் தான் என்ன? வே ராமலிங்கனார். நாமக்கல் மாவட்டத்தை சார்ந்த மோகனூரில் பிறந்தவர். ஸோ அது வந்து இப்போ நாமக்கல் மாவட்டம், அப்போ வந்து சேலம் மாவட்டமாக இருந்திருக்கும். ஸோ அதுவும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் புரட்சி கவிஞர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. புரட்சி கவிஞர்னு யார் சொல்லுவோம்? தாரா பாரதியா? கிடையாது. பாரதி தாசனை தான் என்னன்னு சொல்லுவோம், புரட்சி கவிஞர் அப்படின்னு சொல்லுவோம். அண்ட் then இங்க பார்த்தோம் அப்படின்னா பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனாரோட இயற்பெயர் என்ன?
துரை மாணிக்கம். ஸோ துரை மாணிக்கம் அவருடைய அப்பா பெயரான துரை அப்படின்றதையும் சேர்த்து துரை மாணிக்கம் அப்படின்னு பெயர் வச்சிருப்பாரு. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் மூன்று சரி. தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவர்க்கோர் குணம் உண்டு என்று பாடியவர் யார்? ஸோ இது வந்து ரிப்பீட்டடாக அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின் தான் இந்த கொஸ்டின். ஸோ தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவர்க்கோர் குணம் உண்டு என்று பாடியவர் யாரு? நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். ஸோ இவருடைய காலம் என்ன அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒன் ட்ரிபிள் எயிட் ஒரு ஃபேன்சி நம்பர் மாதிரி இருக்குது, one seven ninety two. So ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரைக்கும் தான் இவருடைய காலம். ஸோ தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவர்க்கோர் குணமுண்டு என்று பாடியவர் யாரு? நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் யாரு? நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். ஸோ இதுவும் ஒரு முக்கியமான கொஸ்டின். ஸோ அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பத்மபூஷன் விருது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுக்கு ஸ்டேட்மெண்ட்ல கேட்டுக்கலாம், பத்மபூஷன் கொடுக்கலாம், சில சமயம் பத்ம விபூஷன் கொடுக்கலாம். ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நடுவண் அரசு தான் என்ன பண்ணியிருக்கோம், அவருக்கு பத்மபூஷன் விருது வழங்கியிருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர். ஸோ நான் இப்பதான் சொன்னேன் இல்லையா, தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக இருந்த ஒரு நபர் யாரு? நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். அவர் வந்து தமிழக சட்டமேலவை உறுப்பினராகவும் இருந்திருப்பாரு. ஸோ அதுவும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் யாரு? நாமக்கல் கவிஞர். நெக்ஸ்ட் கொஸ்டின், நாமக்கல் கவிஞரின் படைப்புகளின் எண்ணிக்கையை பொறுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு நைன்த்து புக்கில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதை வந்து படித்து வச்சுக்கோங்க, நிறைய கொடுத்துருப்பாங்க. அவர் என் எத்தனை வகையான இசை நாவல்கள் எழுதியிருக்காரு, புதினங்கள் எத்தனை, கவிதை தொகுப்புகள் எத்தனை, மொழிபெயர்ப்புகள் எத்தனை. ஸோ இது ஒன் டைம் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இசை நாவல்கள் எத்தனை எழுதியிருக்காரு? மூன்று இசை நாவல்கள் வந்து எழுதியிருக்காரு. நெக்ஸ்ட் புதினங்கள், புதினங்கள் ஐந்து புதினங்கள். கவிதை தொகுப்புகள் எத்தனை அப்படின்னு பார்த்தோம்னா பத்து கவிதை தொகுப்புகள். அண்ட் then மொழிபெயர்ப்புகள் எத்தனை? நான்கு. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option B three four two one. பொறுத்துக. வசன நடை கை வந்த வள்ளலார். ஸோ வசன நடை கை வந்த வள்ளலார்னு யார் சொல்லுவோம்? ஆறுமுக நாவலர் அவர்களை வந்து சொல்லுவோம். ஸோ ரொம்ப முக்கியமானது. அண்ட் then புதுநெறி கண்ட புலவர். புதுநெறி கண்ட புலவர் யாரு? வள்ளலார். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினவர் அப்படின்றது யாரு? Ramalinga Adigalar. And then Dhairyanathar. So Dhairyanathar யாரு? வீரமாமுனிவர். இத்தாலி நாட்டை சேர்ந்த ஒரு துறவி வீரமாமுனிவர். அவர் வந்து தமிழ்ல தைரியநாதர்னு வச்சிருப்பாரு. ஸோ இது வந்து வடமொழி கலந்த ஒரு பெயர் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவர் என்ன பண்ணியிருப்பாரு, தூய தமிழ்ல அவருடைய பெயரை வீரமாமுனிவர் அப்படின்னு மாத்திருப்பாரு. அண்ட் then காந்திய கவிஞர், காந்தியடிகள் மீது பற்று கொண்டவர், அறப்போராட்டங்களில் நிறைய கலந்து கொண்டவர், உப்பு சத்தியாகிரகத்துல கலந்து கொண்டு சிறை சென்றவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நாமக்கல் கவிஞர். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Three one four two. Next question, பொறுத்துக. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தர். ஸோ இது யாரு? எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தர், இங்குள்ள தமிழர்கள் யாவும் ஒன்றாதல் கண்டே அப்படின்னு இருக்கும். ஸோ யாரு? பாரதியார் அவர்கள். அண்ட் then பாட்டாளி மக்களது பசி தீர வேண்டும். ஸோ பாட்டாளி மக்களது பசி தீர வேண்டும்னு யார் சொன்னா? நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். அண்ட் then எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும். ஸோ எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும்னு சொன்னது யாரு? கண்ணதாசன் அவர்கள். அண்ட் then சபைகளிலே தமிழெழுந்து முழங்க வேண்டும். ஸோ இது யாரு? கவிமணி தேசிக விநாயகனார். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option B. தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவர்க்கோர் குணம் உண்டு. ஸோ இது வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின். ஸோ இதுக்கு முன்னாடியே நம்ம வந்து பார்த்துருப்போம். அண்ட் then இவருடைய ஃபேமஸான இன்னொரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொஸ்டின்ல கேட்பாங்க, அது என்னன்னு நோட் பண்ணிக்கோங்க. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கொஸ்டினும் கூட. ஸோ கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் என கூறியவர் யாரு? நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி. தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என பெருமையுடன் அழைக்கப்பெற்றவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ காந்திய கவிஞர் யாரு? வே ராமலிங்கனார் அவர்கள். ஸோ இவருக்கு வந்து நடுவண் அரசு என்ன பட்டம் கொடுத்தது? பத்ம பூஷன் பட்டம் வந்து கொடுத்திருக்கும். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. பொறுத்துக. பாண்டியன் பரிசு. பாண்டியன் பரிசு யாருடையது? பாரதி தாசன் அவர்களுடையது. குயில் பாட்டு. குயில் பாட்டு யாருடையது? பாரதியார். அண்ட் then ஆசிய ஜோதி எட்வின் அர்னால்ட் அவர்கள் எழுதிய ஒரு புக்கு லைட் ஆஃப் ஏசியா அப்படின்னு இருந்திருக்கும். ஸோ அதை வந்து என்ன பண்ணியிருப்பாரு? தமிழ்ல வந்து மொழிபெயர்த்திருப்பாரு, தழுவி எழுதியிருப்பார். அதுதான் என்னது? ஆசிய ஜோதி கவிமணி அவர்களால் எழுதப்பட்டது. சங்கொலி. ஸோ சங்கொலி யாருடையது அப்படின்னு பார்த்தோம்னா நாமக்கல் கவிஞருடையது. ஸோ நாமக்கல் கவிஞர் நிறைய புத்தகங்கள் வந்து எழுதியிருப்பாரு. ஸோ எக்ஸாம்பிளுக்கு அவளும் அவனும். ஸோ இது வந்து அவர் எழுதினது தான். அண்ட் then Sangoli, Malaikkallan. So அது வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ இதுவும் வந்து கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. மலைக்கள்ளன் அப்படின்ற நாவல் வந்து படமா வந்து வெளியே வந்துச்சு, எம்ஜிஆர் அவர்கள் வந்து நடிப்புல வெளிவந்திருக்கும். ஸோ மலைக்கள்ளன் முக்கியமானது. அப்புறம் தமிழன் இதயம், சங்கொலி. ஸோ இது எல்லாமே யாருடைய படைப்புகள்? நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கர் அவர்களுடைய படைப்புகள்.
பொருந்தாத இணையினை காண்க. என்ன கொடுத்திருக்காங்க? யாதும் ஊரே யாவரும் கேளீர். ரொம்ப ஃபேமஸான கேட்க அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கொஸ்டின் தான் என்னது? யாதும் ஊரே யாவரும் கேளீர். கணியன் பூங்குன்றனார். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர். சத்தியாகிரகம் போராட்டம் நடந்திருக்கும். எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல வந்து நடந்திருக்கும். தமிழகத்துல ராஜாஜி அவர்கள் தலைமையில வந்து நடந்திருக்கும். ஸோ அந்த சத்தியா உப்பு சத்தியாகிரகத்துக்கும் போது வழிநடை பாடலா எந்த பாட பாடியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பாடல் பாடியிருப்பாங்க. பாடல் ஆசிரியர் யாரு? நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். மங்கையராக பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா. யார் சொன்னா? கவிமணி அவர்கள் வந்து பெண்ணை வந்து புகழ்ந்து சொல்லியிருப்பாரு. ஸோ அண்ட் then தேனுக்கும் செந்தமிழே நீ கனி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது யாருடையது? பாரதி தாசன் அவர்கள் சொன்னதுதான் என்னது? தேனுக்கும் செந்தமிழே நீ கனி நான் கிளி வேறென்ன வேண்டும் இனி அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ பாரதியார்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுக்கு ஆப்ஷன் டி தான் இந்த கொஸ்டின்ல தப்பா இருக்கு. காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர். ஸோ இதுவும் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். காந்தி கவிஞர் யாரு? நாமக்கல் கவிஞர். பொறுத்துக, சிறப்பு பெயர்களை ஆசிரியர்களோடு பொறுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சிறப்பு பெயர் என்ன? தேசிய கவிஞர். தேசிய கவிஞர்னு யாரை சொல்லுவோம்? பாரதியார் அவர்களை வந்து சொல்லுவோம். அண்ட் then புரட்சி கவிஞர் யாரு? புரட்சி கவின் கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். காந்தி கவிஞர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். கவிமணி, கவிமணின்னு யாரை சொல்லுவோம்? தேசிக விநாயகம் பிள்ளை. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. பட்டியல் ஒன்னில் உள்ள நூல்களை பட்டியல் இரண்டில் உள்ள நூல் ஆசிரியர்களுடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்கலாமா? பட்டியல் ஒன்று, பட்டியல் ரெண்டு. என்ன கொடுத்துருக்காங்க? உலகம் சுற்றும் தமிழன். உலகம் சுற்றும் தமிழன் யாருடையது? ஏ கருப்பன் அவர்களுடையது. ஞானரதம். ஸோ ஞானரதம் யாருடையது? ஒரு உரைநடை நூல். யாருடையது? பாரதியார் அவர்கள். ஸோ பாரதியார் என்னன்னு சொல்லுவோம்? தேசிய கவின்னு சொல்லுவோம். ஸோ ஒன்னாவது. அண்ட் then தண்ணீர் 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 யாரு? கோமல் சுவாமிநாதன் அவர்களுடையதான் என்னது? தண்ணீர் தண்ணீர். அண்ட் then உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க, தண்ணீர் யுத்தம் யாருடையது? தண்ணீர் யுத்தம் வந்து யாருக்குடையது அப்படின்னு எழுதுங்க. அண்ட் then என் கதை, என் கதை ஒரு வந்து சுயசரிதை நூல். யாருடைய சுயசரிதை அப்படின்னு பார்த்தோம்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் அவர்களுடையது. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option D four one two three. சரியான விடையை பொறுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ சின்னசாமி, சின்னசாமி யாருடைய என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா சுதந்திரம் சும்மா கிடைக்கவில்லை. கோபாலகிருஷ்ண பாரதி அவங்களுடையது நந்தனார் சரித்திர கீர்த்தனைகள். ராமலிங்கம் என் கதை. சொன்னா இப்பதான் சொன்னேன் இல்லையா, என் கதை அப்படின்றது நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் அவர்களுடைய சுயசரிதை நூல். கா திரவியம் அவர்கள் தேசியம் வளர்த்த தமிழ். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option A four three one two.
கீழ்கண்டவற்றுள் நாமக்கல் கவிஞரின் கவிதை தொகுப்புகளை மட்டும் தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ யாருடையதெல்லாம் கொடுத்துருக்காங்க? திருமலர், இசை மலர், சமுதாய மலர், பல் சுவை மலர், அறிவு மலர், இந்த மாதிரி நிறைய மலர் மலர்னு வந்திருக்கிறது எல்லாமே யாருடையதுதான் அப்படின்னு பார்த்தோம்னா நாமக்கல் கவிஞர். ஸோ நீங்கள் இது ஒரு ஷார்ட்கட்டாக கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. மலர் மலர் மலர்னு வந்தா யாருடையது? நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். நெக்ஸ்ட் பாருங்க, பாரத கீதம், கவி கனவுகள், அருட்செல்வம், புதுயுக பாட்டு. ஸோ இது யாருடையது அப்படின்னு பார்த்தோம்னா கவியோகி என அழைக்கப்படுபவர். கவியோகின்னு யாரை சொல்லுவோம்? தெரிஞ்சா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. தமிழச்சி, கொடிமுல்லை, எழிலோவியம், இன்ப இலக்கியம். ஸோ இதை நம்ம பார்த்தாலே சொல்லிடலாம் யாரு? வாணிதாசன் அவர்கள். கவிஞர் ஏறு என அழைக்கப்படக்கூடிய வாணிதாசன் அவர்களுடைய நூல்கள் தான் எது? தமிழச்சி, கொடிமுல்லை, எழிலோவியம், இன்ப இலக்கியம், சிரித்த நுணா, அப்புறம் வந்து தொடுவானம். ஸோ இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டே போகலாம் வாணிதாசன் அவர்களுடையது. அண்ட் then ரொம்ப முக்கியமானது பூத்தது மானுடம், வீறுகள் ஆயிரம், சிறப்பின் நிழல், தமிழ் சிட்டு. ஸோ இது யாருடையது அப்படின்னு பார்த்தோம்னா சாலை இளந்திரையன் அவர்களுடையது. ஸோ அவங்களுடையதான் என்னது? பூத்தது மானுடம். நம்ம கூட சின்ன கிளாஸ்ல வந்து படிச்சிருப்போம். அதாவது ஒரு பாடல் கூட இருக்கும், இன்றிழை பாருவோம், அதாவது இன்றிழை பாருவோம் என்றிருந்தால் என்னென்ன வா வழி என்னென்னவாகுமோ ஓரிரவில் அப்படின்ற மாதிரி இருந்திருக்கும். சென்றிலை பாருக முற்றிடத்தே. நம்மளை மாதிரி படிக்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரண்ட்டுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு உந்துதலான வரி அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சோன்னா என்னாகும், நெக்ஸ்ட்டு நம்ம புக் எடுக்கிறதுக்குள்ளேயே அந்த க கனெக்டிவிட்டி வந்து கம்மியாக போயிடும். ஸோ இன்றிலை பார்வோம் என்றிருந்தால் என் வழி என்னென்னவாகுமோ ஓரிரவில், ஒரு ராத்திரியில என்ன ஆகும்னே தெரியாது, சென்றிலை பாருக முற்றிடத்தே அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ அழகா சொல்லியிருப்பாரு யாரு? சாலை இளந்திரையன் அவர்கள். ஸோ இது எல்லாமே யாருடையது? சாலை இளந்திரையனுடையது. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option A. அயலார் தமக்கும் அன்பே செய்யும் நாணம் கெடாமல் நட்பு கொண்டாடும் பெண்மையை இப்படி புகழ்ந்தவர். ஸோ அயலார் தமக்கும் தெரியாதவங்களுக்கு கூட அன்பை தான் செலுத்தக்கூடியவங்க பெண்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பெண்களை பற்றி உயர்வா சொன்ன ஒரு ஆசிரியர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நாமக்கல் கவிஞர். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து நைன்த் புக்கில் வந்து இருக்கும். ஸோ அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option A. Next question, பெண்மைக்கு பன்முகங்கள் உண்டு என கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ பெண்மைக்கு பன்முகம் உண்டு என கூறியவர் யாரு? நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். அவர் வந்து நிறைய சொல்லியிருப்பார். இதுக்கு முன்னாடி ஒரு கொஸ்டின் வந்து பார்த்தோம் இல்லையா? ஸோ அதில் கண்டினியூட்டியாக பெண்களுக்கு நிறைய முகங்கள் இருக்கு. அதாவது தாரமாய் வந்து தளர்வை தவிர்த்தவள், உடன்பிறப்பாய் வந்து உறுதுணையாய் நிற்பவள், அந்த மாதிரி நிறைய ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்லியிருப்பாரு. யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். ஸோ இந்த வீடியோவில் இது இதுவரைக்கும் கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.